இந்த வீடியோவில் நம்ம 10th ஸ்டாண்டர்டில் கூட்டுத்தொடர் வரிசையில் எடுத்துக்காட்டு 2.38 பார்க்க போகிறோம். கணக்கு பாருங்கள். 300க்கும் 600க்கும் இடையே 7ஆல் வகுபடும் அனைத்து இயல் எண்களின் கூடுதல் காண்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு 300க்கும் 600க்கும் இடையிலன்னு சொல்லிட்டாங்க. 7ஆல் என்னென்ன வகுப்படுதுன்னு பார்க்கணும். இப்போ 300 7ஆல் வகுத்தோம்னா ஒரு ஏழு ஏழு, நாலு ஏழா 28, மிச்சம் 2, ஈரேழா 14. அடுத்து 6 இருக்குது. அப்போது இந்த 300ஓட 1 கூட்டுனா நமக்கு மீதி இல்லாமல் வந்துடும். 301ன்னு போட்டு 7ஆல் அடித்தோம்னா ஒரு ஏழு ஏழு, நாலேழா 28, மிச்சம் 2, மூவேழா 21. அப்போது இடையில்னு சொல்லிட்டாங்க. அப்போ 301 வந்து 7ஆல் வகுப்படும். அடுத்து 7ஆல் வகுப்படும்னா இதோட 7 கூட்டுவோம், 308ன்னு போய்கிட்டே இருக்கும். அவங்க அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க, 600க்கு. இப்போ 600 7ஆல் வகுக்கணும். 600க்கும் இடையேன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி உள்ள நம்பர் வரும். 7ஆல் அடிச்சிட்டோம் அப்படின்னா ஒரு ஏழு ஏழு, எண்ணேழா 56, மிச்சம் 4, ஐயேழா 35. இப்போது 5 வந்து மீதம் கிடைக்கிது. இப்போ 600லேருந்து 5 கழிச்சோம் அப்படின்னா நமக்கு 595ன்னு வரும். இது 7ஆல் வகுப்படுதான்னு பார்ப்போம். ஏன் அப்படின்னா இங்கே வந்து 600 7ஆல் வகுக்கும் போது மீதம் வந்து நமக்கு 5 வருது. இப்போது 0 வரணுங்கிறதுனால இந்த 600 5ஆல் கழிச்சோம் அப்படின்னா 595. அப்போ இது வந்து 7ஆல் வகுப்படும். 595 7ஆல் அடித்தோம்னா எண்ணேழா 56, மிச்சம் 3. இப்போ ஐயேழா 35, நமக்கு 595. இப்போ அந்த கூட்டுத்தொடர் வரிசை எப்படி இருக்கும்? 301 கமா 308 கமான்னு போய்கிட்டே இருந்துட்டு 595 வரைக்கும் வரும். நமக்கு கூடுதல் காண்க. அப்போ ஃபார்முலா வந்து SN equal to n by 2 A plus L. இந்த எண்கிறது வந்து உறுப்புகளின் எண்ணிக்கை. நமக்கு இதுதான் கடைசி உறுப்புன்னு தெரியும். இந்த உறுப்புகளின் எண்ணிக்கைக்கு நமக்கு ஏற்கனவே ஃபார்முலா பார்த்துருப்போம். N equal to L minus A divided by D plus 1. இங்கே எல்லுங்கிறது இந்த 595 மைனஸ் ஏங்கிறது 301 பை டிங்கிறது பொது வித்தியாசம் தெரியும். 308லேருந்து 301 கழிச்சா 7 ப்ளஸ் 1. இப்போ 595லேருந்து 301 கழிக்கணும். 4 9 2, 294 by 7 + 1. இப்போ ஏழால் அடிச்சோம்னா ஒரு ஏழு ஏழு, நாலு ஏழா 28, மிச்சம் 1, ஈரேழா 14. 42 ஒன்றையும் கூட்டுனா நமக்கு 43ன்னு கிடைக்கும். அதாவது 43வது உறுப்பு தான் நமக்கு 595. இப்போ வந்து கூடுதல் கண்டுபிடிச்சிடலாமா? ஃபார்முலா வந்து n by 2 into A plus L. N வந்து இங்கே என்னது 43 பை 2, ஏ என்னது 301 ப்ளஸ் எல் வந்து 595. இப்போ 301ஐயும் 595ஐயும் கூட்டணும். 6 9 8, 896. 43 பை 2 இன்ட்டு 896. இப்போ அடித்தோன்னா ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டா எட்டு, நாலு ரெண்டா எட்டு, மிச்சம் 1, ரெண்டு ரெண்டா 16. இப்போது ரெண்டையும் பெருக்கணும். 448ஐயும் 43ஐயும் பெருக்கணும். மூவட்டா 24, மிச்சம் 2, நாமூணா 12, 13 14, மிச்சம் 1, நாமூணா 12, 12 1 13. அடுத்து நாலால் பெருக்கணும். என்னங்க 32, மிச்சம் 3, நானாங்க 16, 19, மிச்சம் 1, நானாங்க 16 1 17. இப்போ கூட்டணும்னா 4 6 12, மிச்சம் 1, 9 1, 19,264. அப்போ ஆன்சர் வந்து 19,264. அடுத்த சம் பாருங்கள். இது எடுத்துக்காட்டு 2.36. அடுத்த சம் பாருங்கள். சிறிய தரையோடுகளை கொண்டு 12 அடி பக்க அளவுள்ள சமபக்க முக்கோண தரையோடுகள் அமைக்கப்படுகிறது. அவற்றில் உள்ள ஒவ்வொரு தரையோடும் 12 அங்குல அளவிலான சமபக்க முக்கோண வடிவில் உள்ளது. சிறிய தரையோடுகளின் வண்ணங்கள் படத்தில் காண்பிக்கப்பட்டுள்ளது போல மாறி மாறி உள்ளன. ஒவ்வொரு வண்ணத்திலும் உள்ள தரையோடுகளின் எண்ணிக்கை மற்றும் கொடுக்கப்பட்ட அமைப்பில் உள்ள மொத்த தரையோடுகளின் எண்ணிக்கையை காண்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ படத்தில் வந்து சொல்லிட்டாங்க, மொத்தம் வந்து 12 அடின்னு சமபக்க முக்கோணம்னு சொல்லிட்டாங்க. 12 அடி 12 அடி 12 அடி இருக்கும். அடுத்து அதுக்குள்ளே வந்து ஒரு 12 அங்குல அளவிலான சமபக்க முக்கோண வடிவில் உள்ளது. ஒவ்வொரு தரையோடும் இந்த ஒவ்வொரு தரையோடும் ஒரு அடி ஒரு அடின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அது எப்படி படத்தில் ஸ்டார்ட் ஆகிருக்குன்னா 12 அடின்ட்டாங்களா, ஃபஸ்ட்டு வந்து வெள்ளை கலரில் ஸ்டார்ட் ஆகுது. வெள்ளை கலர்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்போது வெள்ளை வந்து 12 இது வரும். இப்போது வெள்ளை தரையோடுகளின் எண்ணிக்கை 1லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 1 + 2 + 3 ப்ளஸ்ன்னு போய்கிட்டே இருந்துட்டு எவ்வளோ இது வருது? 12 இது வருது. இதே இது நீல கலரில் உள்ள தரையோடுகளின் எண்ணிக்கை பார்க்கும்போது நமக்கு வந்து வெளில தான் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ ஃபஸ்ட்டு இதில் வந்து நீளம் வந்து 0 0 கூட்டல் 1 கூட்டல் 2 கூட்டல்னு போய்கிட்டே இருந்துட்டு 12 அடின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நமக்கு 0லேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது 11 வரைக்கும் தான் வரும். ஏன்னா ஃபஸ்ட்டு இதில் வந்து வெள்ளை கலர் இருக்குது. வெள்ளை கலர் வந்து 12 இது வரும். இதே இது நீல கலருங்கும்போது மேலே வந்து நமக்கு ஒன்றுமே இல்லை. அப்போ 0லேருந்து 12 இதுன்னு கணக்கு பண்ணும்போது நமக்கு 11ன்னு வரும். இப்போது எண்ணிக்கைக்கு ஃபார்முலா நமக்கு தெரியும், n/2 into A plus L. இப்போ வெள்ளை கலருக்கு வெள்ளை நிற தரையோடுகளின் எண்ணிக்கை என் என்னது? 12. 12/2 ஏ வந்து என்னது நமக்கு 1 கூட்டல் எல் வந்து நமக்கு 12. இப்போ ரெண்டால் அடித்தோம்னா 6 2 12, 6 இன்ட்டு 13, மூவாயிரம் 18, மிச்சம் 1, ஒரு 6 6 1 7, 78. அடுத்து பாருங்கள், நீல நிற தரையோடுகளின் எண்ணிக்கை எண் வந்து என்னது? 12. ஏன்னா 0லேருந்து 11 வரைக்கும் 12 இது வரும். 12/2 இன்ட்டு நமக்கு ஏ வந்து என்னது? 0 ப்ளஸ் எல் வந்து 11. இப்போ அடித்தோம்னா 6 இன்ட்டு 0ஐயும் 11ஐயும் கூட்டுனா நமக்கு 11, 66. இப்போ ரெண்டையும் மொத்த தரையோடுகளின் எண்ணிக்கை தானே கேட்டிருக்காங்க. இப்போ ரெண்டையும் கூட்டணும். 14 மிச்சம் 1 14. அப்போது 144. இதே இது வெள்ளை தரையோடுகளின் எண்ணிக்கை மட்டும் கேட்டாங்கன்னா 78, நீல நிற தரையோடுகளின் எண்ணிக்கைனா 66. அவங்க கேட்டது வந்து ஒவ்வொரு வண்ணத்திலும் உள்ள தரையோடுகளின் எண்ணிக்கை மற்றும் கொடுக்கப்பட்ட அமைப்பில் உள்ள மொத்த தரையோடுகளின் எண்ணிக்கை. வெள்ளை நிற தரையோடுகளின் எண்ணிக்கை என்னது? 78. நீல நிற தரையோடுகளின் எண்ணிக்கை 66. மொத்தம் வந்து 144. அடுத்த சம் பாருங்க. ஒரு தெருவில் உள்ள வீடுகளுக்கு 1 முதல் 49 வரை தொடர்ச்சியாக கதவிலக்கம் வழங்கப்பட்டுள்ளது. செந்திலின் வீட்டிற்கு முன்னதாக உள்ள வீடுகளின் கதவிலக்கங்களின் கூட்டுத்தொகையானது செந்திலின் வீட்டிற்கு பின்னதாக உள்ள வீடுகளின் கதவிலக்கங்களின் கூட்டுத்தொகைக்கு சமம் எனில் செந்திலின் வீட்டு கதவிலக்கத்தை காண்க. அதாவது ஒரு தெருவில் 1லேருந்து அப்படியே போய் 49 முடிய கதவிலக்கம் கொடுத்துருக்காங்க.
அவங்க செந்திலின் வீட்டிற்கு, செந்தில் வீட்டில் இருந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ செந்திலின் வீட்டுக்கு உள்ள கதவு எண் வந்து நம்ம வந்து எக்ஸுன்னு வச்சுக்கிடுவோம். அடுத்து என்ன சொல்லிட்டாங்க? செந்திலின் வீட்டிற்கு முன்னதாக உள்ள வீடுகளின் கதவிலக்கங்களின் கூட்டுத்தொகையானது. செந்திலோட வீட்டோட கதவு எண் எக்ஸுனா செந்திலின் வீட்டுக்கு முன்னாடினா நமக்கு எக்ஸ் மைனஸ் 1ன்னு கிடைக்குமா? செந்திலின் வீட்டுக்கு முன்பு வந்து எக்ஸ் மைனஸ் 1 கதவிலக்கங்களின் கூட்டுத்தொகையானது. இப்போ செந்திலின் வீட்டிற்கு முன்னதாக உள்ள வீடுகளின் கதவிலக்கங்களின் கூட்டுத்தொகையானது 1லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்போ 1 கூட்டல் 2 கூட்டல் போய்கிட்டே இருந்துட்டு செந்திலின் வீட்டிற்கு முன்னுங்கிறதுனால எக்ஸ் மைனஸ் 1 ஈக்குவல் டு, அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள், செந்திலின் வீட்டிற்கு பின்னதாக உள்ள வீடுகளின் கதவிலக்கங்களின் கூட்டுத்தொகைக்கு சமம். செந்திலின் வீட்டுக்கு பின், இப்போ இந்த இடத்துல எக்ஸுன்னு இருந்ததுன்னா வீட்டுக்கு பின்னாடிங்கும்போது எக்ஸ் ப்ளஸ் 1 எக்ஸ் ப்ளஸ் 2ன்னு போய்கிட்டே இருந்துட்டு நமக்கு இந்த 49 வரைக்கும் வரும். எக்ஸ் ப்ளஸ் 1 ப்ளஸ் எக்ஸ் ப்ளஸ் 2ன்னு போய்கிட்டே இருந்துட்டு இந்த 49 வரைக்கும் கூட்டணும். இதை வந்து நம்ம எப்படி எழுதுகிறோம்னா இந்த இதை அப்படியே எழுதிக்கிறோம். 1 plus 2 plus x minus 1 equal to, அதாவது செந்தில் வீட்டுக்கு பின்னாடி இந்த கூட்டுத்தொகை கிடைக்கணும் அப்படின்னா நம்ம இந்த 1லேருந்து 49 வரைக்கும் கூட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த இதை கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த இடம் கிடச்சிரும்ல. அதை தான் நம்ம 1 ப்ளஸ் 2 ப்ளஸ் போய்கிட்டே இருந்துட்டு 49 வரைக்கும் கூட்டிட்டு அதிலிருந்து இந்த பார்ட்டை நம்ம கழிக்கிறோம். 1 ப்ளஸ் 2 ப்ளஸ் போய்கிட்டே இருக்குது எக்ஸ் வரைக்கும். இப்போது இந்த மொத்தமாக கூட்டி அதிலிருந்து இதுக்கு முன்னாடி உள்ளதை கழிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல கிடச்சிரும்ல. அதனால தான் நம்ம இப்படி எழுதியிருக்கோம். ஏன் அப்படின்னா நமக்கு 1 to 49 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்து செந்தில் இதை வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம மொத்தமாக கூட்டி செந்தில் வீடு வரைக்கும் கழிச்சிட்டோம். அடுத்து பாருங்கள், இந்த இதில் நமக்கு ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்கிடுவோம். 1 ப்ளஸ் 2 ப்ளஸ் போய்கிட்டே இருக்குது எக்ஸ் மைனஸ் 1 கூடுதல் தானே கேட்டிருக்காங்க. அப்போ எஸ்என் ஃபார்முலா வந்து நமக்கு n by 2 into a plus L. இங்கே வந்து என் வந்து என்னது எக்ஸ் மைனஸ் 1 பை 2, ஏ வந்து 1 ப்ளஸ் எல்லு வந்து எக்ஸ் மைனஸ் 1.
இப்போ பாருங்கள், எக்ஸ் மைனஸ் 1 பை 2, இது வந்து 1 ப்ளஸ் ப்ராக்கெட்டை எடுத்துடலாமா? எக்ஸ் மைனஸ் 1, ஏன்னா உள்ளே மைனஸ் தான் இருக்குது, அதனால் எடுத்துட்டோம். ப்ளஸ் 1 மைனஸ் 1 கேன்சல் ஆயிடுச்சு. எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 1 பை 2ன்னு கிடச்சிருக்கு. அடுத்து இந்த சைடு எடுத்துக்கிடுவோம். இந்த சைடு ஃபஸ்ட்டு இதை எடுப்போம். இங்கே வந்து ஏ வந்து நமக்கு 1, எல்லு வந்து 49. ஃபார்முலா வந்து என்னது? N by 2 A plus L. N என்னது? 49 பை 2 இன்ட்டு ஏ என்னது? 1 ப்ளஸ் எல் வந்து 49. இப்போ இது வந்து 49 பை 2, இங்கே வந்து 50ன்னு வருமா? ஒரு ரெண்டா ரெண்டு, இரண்டா நாலு, மிச்சம் 1, ஐ ரெண்டா 10. 49ஐயும் 25ஐயும் பெருக்கணும். ஒம்பத்தஞ்சா 45, மிச்சம் 4, ஐநான்கு 20, 24, ஒம்பத்தி ரெண்டா 18, மிச்சம் 1, நாலு ரெண்டு எட்டு ஒன்று, ஒம்பது, அஞ்சு 12, மிச்சம் 1, 12. பெருக்கணும்னா நமக்கு மதிப்பு வந்து 1225ன்னு கிடச்சிருக்கு. அடுத்து பாருங்கள், இந்த இதை எடுத்துக்கிடுவோம். ஏ வந்து 1, எல் வந்து எக்ஸு, கடைசி இது எஸ்என் வந்து எக்ஸு தான். அப்போது எக்ஸ் பை 2 ஏ ப்ளஸ் எல்லுனா 1 ப்ளஸ் எக்ஸ். இப்போ பாருங்கள், இதிலிருந்து இதை கழிக்கணும். 1225 minus x by 2 into 1 plus x, இது வந்து மைனஸ் உள்ள. இப்போ 1225 மைனஸ் இதையும் இதையும் பெருக்கலாம்ல. இதையும் இதையும் பெருக்கணும்னா x plus x square by 2ன்னு வரும். அடுத்து பாருங்கள், இது ஈக்குவல் டு இது தானே, x into x minus 1 by 2 equal to 1225 minus ப்ராக்கெட்குள்ளே x plus x square by 2. இப்போ பாருங்கள், இங்கே மைனஸ் சிம்பிள் இருக்குது, இது வந்து முழு எண்ணாக இருக்குது, இது பின்னமாக இருக்குது. போகும்போது நம்ம மீச்சிமம் எடுப்போம். மீச்சிமம் எடுத்தோம்னா இங்கே 1 இல்லாட்டி 1 இருக்கதா அர்த்தம். 1க்கு 2க்கு மீச்சிமம் எடுத்தால் 2. இதை அப்படியே எழுதிடுவோம். எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் மைனஸ் 1 by 2 equal to மீச்சிமம் எடுக்கும்போது 2. இப்போது இதை வந்து நம்ம கீழே ரெண்டால் மாற்றோம்னா மேலே ரெண்டால் பெருக்குவோம்.
கீழே ரெண்டாக மாற்றணுனால மேலே ரெண்டால் பெருக்குவோம். இப்போ 1225 ரெண்டால் பெருக்கணும். இரண்டா 10 மிச்சம் 1, இரண்டா 4 1 5, இரண்டா 4 ஓ ரெண்டா 2, 2450ன்னு வரும். மைனஸ், இப்போ மைனஸை வச்சு உள்ளே இது பண்ணிடலாம். எக்ஸ் அடுத்து minus into plus minus x square. இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் நமக்கு கேன்சல் ஆயிரும். ஏன்னா இந்த வகுத்தல்ல இருக்க ரெண்டு ஈக்குவல்ட்டுக்கு இங்கிட்டு வரும்போது பெருக்கலாக மாறும்போது இதுவும் கேன்சல் ஆயிரும். அடுத்து பாருங்கள், இதை பெருக்கணும்னா எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் எக்ஸு, அடுத்து இந்த மைனஸ் ஈக்குவல்ட்டுக்கு இங்கிட்டு வரும்போது ப்ளஸ் எக்ஸாக மாறும். அடுத்து இந்த மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல்ட்டுக்கு இங்கிட்டு வரும்போது ப்ளஸ் எக்ஸ் ஸ்கொயராக மாறும். ஈக்குவல் டு 2450. அடுத்து ப்ளஸ் எக்ஸும் மைனஸ் எக்ஸும் கேன்சல் ஆயிரும். இதை இதையும் கூட்டினோம்னா நமக்கு ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 2450. இப்போது நம்ம ரெண்டால் அடிக்கலாமா? ஓ ரெண்டா ரெண்டு, ஓ ரெண்டா ரெண்டு, ஈரெண்டா நாலு, ஈரெண்டா நாலு, மிச்சம் ஒன்று, ஐரெண்டா 10. அதாவது எக்ஸ் ஸ்கொயர் ஈக்குவல் டு 1225. நமக்கு எக்ஸோட மதிப்பு தேவை. அப்போ நம்ம ரூட் ஆஃப் 1225ன்னு எழுதுமா? 1225 அஞ்சால் போட்டோம்னா ஈரஞ்சா 10 மிச்சம் 2, நாலஞ்சா 20 மிச்சம் 2, ஐயஞ்சா 25. அடுத்து அஞ்சால் போட்டோம்னா நாலஞ்சா 20 மிச்சம் 4, ஒம்பத்தஞ்சா 45. அடுத்து ஏழு ஏழா 49. இப்போ ரூட் ஆஃப் 5 இன்ட்டு 5 இன்ட்டு 7 இன்ட்டு 7, ரெண்டு அஞ்சுக்கு ஒரு அஞ்சு எடுப்போம். வெளியில் எடுக்கும்போது ரெண்டு ஏழுக்கு ஒரு ஏழு எடுப்போம். அப்போ நமக்கு எக்ஸோட மதிப்பு 35ன்னு கிடைக்கும். அதாவது செந்திலின் வீட்டு கதவிலக்கம் வந்து 35. சம்மில் என்ன கொடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு தடவைக்கு 2-3 தடவை செஞ்சீங்கன்னாலே ஈஸியாக வந்துடும். அடுத்த சம் பாருங்கள். S1, S2 மற்றும் S3 என்பன முறையே ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் முதல் n, 2n மற்றும் 3n உறுப்புகளின் கூடுதல் ஆகும். எனில் S3 equal to 3 into S2 minus S1 என நிறுவுகன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு இது கூடுதல் தெரியும்ல. எஸ்என்னோட ஃபார்முலா வந்து n by 2 into 2a plus n minus 1 into d. இங்கே ஃபஸ்ட்டு வந்து S1க்கு வந்து என்ன சொல்லிட்டாங்க? என்னன்னு கொடுத்துட்டாங்க. S1க்கு வந்து n, S2க்கு வந்து 2n, S3க்கு வந்து 3n. இப்போது நம்ம S1னா எப்படி எழுதுவோம்? S1 equal to n by 2 into 2a plus n minus 1 into d. அடுத்து S2க்கு எப்படி எழுதுவோம்? 2n by 2 into 2a plus என்னுக்கு பதிலாக 2n minus 1 into d. இதே இது S3 வந்து 3n by 2 2a plus 3n minus 1 into d. இப்போ S3 into S2 minus S1 வந்து நமக்கு S3ன்னு நிறுவ சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு S2 minus S1 எழுதுவோம். S2 minus S1. இப்போ S2 என்னது நமக்கு இந்த இருக்குது, 2n by 2 into 2a plus 2n minus 1 into d minus S1 வந்து என்னது n by 2 2a plus n minus 1 into d. இப்போது ரெண்டு இதில் இருந்து n by 2வை பொதுவாக வெளியில் எடுக்கலாம்ல. இப்போ n by 2வை பொதுவாக வெளியில் எடுத்தோம் அப்படின்னா இங்கே ரெண்டு இருக்குமா, ரெண்டை வச்சு உள்ளே பெருக்கணும் அப்படின்னா 4a plus 4n minus ஒன்றையும் ரெண்டையும் பெருக்கும்போது 2 இன்ட்டு டி. அடுத்து பாருங்கள், மைனஸ் n by 2வை வெளியில் எடுத்தாச்சு, 2a plus n minus 1 into d. இந்த n by 2 வந்து மொத்தத்துக்கும். அடுத்து பாருங்கள், n by 2 4a plus இந்த 4 என்னையும் டியும் பெருக்குனா 4 nd minus ரெண்டையும் டியும் பெருக்குனா 2d. அடுத்து இந்த இதை வந்து உள்ளே பெருக்குமா, 2a plus nd minus d. அடுத்து இந்த மைனஸை வச்சு உள்ளே பெருக்குவோம். இப்போ ப்ளஸ் எல்லாம் மைனஸாக மாறும், மைனஸ் எல்லாம் ப்ளஸ்ஸாக மாறும். Minus 2a minus nd plus d. அடுத்து பாருங்கள், n by 2 4ஏலேருந்து 2a கழிச்சா 2a, அடுத்து ப்ளஸ் 4 என்டி, இங்கே மைனஸ் என்டி, அப்போது நமக்கு ப்ளஸ் 3 என்டின்னு கிடைக்கும். அடுத்து மைனஸ் 2d plus D, இப்போ மைனஸ் டின்னு வரும். இதை எப்படி எழுதலாம்? நம்ம டியை பொதுவாக வெளியில் எடுத்தோம் அப்படின்னா 3n minus 1. இப்போ n by 2 into 2a plus 3n minus 1 into d. இது வந்து நமக்கு S2 minus S1. இதை இப்போ மூணால் பெருக்கணும் அப்படின்னா 3 into S2 minus S1 அப்படின்னா இங்கே வந்து இது வந்து S2 minus S1. நமக்கு வந்து 3 into S2 minus S1 தான் ஈக்குவல் S3ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ மூணால் பெருக்கும்போது 3n by 2 ப்ராக்கெட்குள்ளே 2a plus 3n minus 1 into d. இப்போ இது வந்து S3யான்னு பார்க்கணும். S3 என்னது இருக்குது நமக்கு? 3n by 2 into 2a plus 3n minus 1 into d. அப்போ நம்ம வந்து நிரூபிச்சாச்சு. S3 வந்து என்ன சொல்லிட்டாங்க? 3 into S2 minus S1. இப்போது நமக்கு இந்த 3 into S2 minus S1 தான் நமக்கு S3யாக வருது.